Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
விஜயகாந்தாலேயே முடியலையே. ஃபீல்டில் வந்து பண்ணி வேலை பண்ண விஜயகாந்துக்கே ஒன்றும் முடியலன்னா இவர் ஒன்றும் இல்லாத ஒரு சின்ன பசங்களை வச்சுட்டு ஓட்டு வாங்க முடியுமா?
அதிக பாதிப்பு ஏற்படும்னா ரெண்டு பெரிய கட்சிக்குமே இவரால் பாதிப்பு, அது எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கே தெரியும். சும்மா ஸ்டேஜில் நான் வந்து எனக்கு இவங்களால பாதிப்பு இல்லை, அவங்களால பாதிப்பு. இந்த ரெண்டு பெரிய கட்சிக்குமே விஜயால் பெரிய பாதிப்பு இருக்குது.
அவர் அதான் இப்போ 2026 வந்து அவரோட ஓட்டு வங்கியை நிரூபிக்கிறதுக்கு வேணா தனிச்சு நிற்கலாமே தவிர்த்து மற்றபடி அவர் ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பகல் கனவு தான்.
கம்ப்ளீட்டாக அவருக்கு தான் ஆதரவு இருக்குது. யங்ஸ்டர்ஸ் முதற்கும் அவருக்கு தான் ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க.
தனித்து போட்டியிட்டு ஜெயிச்சாலும் நல்லது தான். மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த மாதிரி விஷயம்தான்.
எப்போதுமே ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே 2026ல். ஒன்று டிவிக்கே, இன்னொன்று என்னன்னு உங்களுக்கே தெரியும் ப்ரோ.
கரூரில் நடந்ததுனால அது கொஞ்சம் ஒரு பிரச்சனை தான்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். நேற்று தாவேக்காவினுடைய பொதுக்குழுவில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய பொதுக்குழுவில் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் 2026ஆம் ஆண்டு தேர்தல் தாவேக்காவுக்கும் திமுகவிற்கும் தான் போட்டி அப்படின்றத அறிவிச்சிருக்காரு. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் எந்த கட்சிக்கு அதிக அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும்? தவெக தனித்து போட்டியிடுறதுனால மக்களினுடைய ஆதரவு இருக்கா? இது தொடர்பாக மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நேற்று தவெகவோட பொதுக்குழுல விஜய் வந்து தனித்து போட்டி அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இந்த தனித்து போட்டின்றது எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் தவெகவுக்கு?
வெற்றியை கொடுக்காதுங்க. அவருடைய மாதம் அவர் கிரியேட் பண்ணுறதுக்காக அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. அவருக்கு வெற்றியை கொடுக்குறக்குள்ளது கிடையாது. 16 17 வயசு ஓட்டு இருக்கிறவங்களுக்கு இருந்தாங்கன்னா வேணால் அவர் சொல்கிறதுடைய பாதி வந்து எடுபடுமே ஒழிஞ்சு அவருடைய இதுக்கு வேறு இப்போ இல்லை, எதிரிகள் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு தான் கிரியேட் பண்ண பார்க்குறாங்களே ஒழிஞ்சு எடுபடும்னு பார்க்குறேன். அதுக்குள்ள வாய்ப்புகள் வந்து கிடையாது.
குறிப்பா தவெகவுக்கும் திமுகவும் தான் 2026
கிடையாது, சான்ஸே கிடையாது. எப்பயுமே திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் தான் போட்டி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யார் வந்தாலும் ரெண்டு கட்சிக்குள்ள தான் போட்டி நடக்குமே ஒழிஞ்சு வேறு வாய்ப்பு கிடையாது.
தனித்து போட்டினாக்கா அது தவெகவுக்கு தான் பாதிப்பு ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா மற்ற கட்சிகளும் இருக்கு இல்லைங்களா? இப்போ அவங்க விட்டுருவாங்களா சொல்லுங்கள் நீங்களே. இப்போ தான் வந்திருக்காரு, நான் உடனே வந்து எல்லாத்துலேயுமே நான் ஜெயிச்சிருவேன், கொண்டு வருவேன், எல்லா தொகுதியிலும் நான் ஜெயிச்சிருவேனாக்கா, இப்போ அதாவது அவரை வந்து முதல்ல இவங்க போட்டியாகவே நினைக்கல, அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ எங்களுக்கு போட்டியான ஆட்களை மட்டும்தான் தலைவர் பார்ப்பார்.
ஒரு முறை அவருக்கு ஆட்சி அமைக்க கொடுத்து பார்ப்போம். இதுவரை அவர் வளர்ந்தது கிடையாது. விஜயகாந்த் இருந்தார், அவர் இறந்துட்டார். ஒரு முறை கொடுத்து பார்ப்போம். எம்ஜிஆர் ஆண்டார், ஜெயலலிதா ஆண்டார், ஸ்டாலின் ஆண்டார், கலைஞர் ஆண்டார். ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்.
தனித்து போட்டியிடுறாரு அப்படின்னா மக்களோட ஆதரவு இருக்குமா?
டெஃபினட்டாக இருக்குது.
அவங்க சின்னம் வரணும். சிட்டியில் கூட ஓரளவு சின்னம் தெரியும், மப்சல்ல போனோம்னா தான் தெரியும். அவங்க they know very well two leaves, either hand, அப்புறம் சூரியன், அவ்வளோதான். கத்தி அருவாள், இந்த கம்யூனிஸ்ட், இவ்வளோ தான் தெரியும். அப்புறம் வேறு என்ன தெரிய போகுது? அதுக்கப்புறம் விஜயகாந்த் அந்த டமரம், இவ்வளோதான். விஜயகாந்தாலேயே முடியலையே. ஃபீல்டில் வந்து பண்ணி வேலை பண்ண விஜயகாந்துக்கே ஒன்றும் முடியலன்னா இவர் ஒன்றும் இல்லாத ஒரு சின்ன பசங்களை வச்சுட்டு ஓட்டு வாங்க முடியுமா?
விஜய் கட்சிக்கே இது பாதிப்பு தான். ஏன்னா விஜய் கட்சியில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு வேட்பாளர் இருக்காங்களானே தெரியல. ஏன்னா புதுமுகங்கள் வந்து வேட்பாளரை வச்சு தான் ஓட்டு வங்கி எல்லாமே இருக்குது. அவர் நிறுத்துறதுக்கு வேட்பாளர் வச்சிருக்காராங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா எல்லா பக்கமும் அவர் எப்படி சொல்ல, மக்களிடம் வந்து பிரபலமானவங்களை நிப்பாட்டினாலுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது இன்னும் இருக்குது. அவருக்கு இன்னும் சின்ன வாங்கணும், தனிச்சு அவர் நின்று நிற்கிறது இந்த 2026க்கு சாத்தியமாக இல்லை. அவர் ஓட்டு வங்கியை நிரூபித்து அடுத்த எலெக்ஷனுக்கு வேணால் அவர் ஸ்டாண்ட் பண்ணலாம்.
இல்லை, குறிப்பா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அந்த நேற்று நிகழ்வு நடந்தது. ஸோ இதன் பிறகு கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் மக்கள் ஆதரவுன்றது விஜய்க்கு இருக்குமா?
ஆமாம், கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் வந்து மக்கள் ஆதரவு கம்மியாக இருக்கும். அவங்களோட ரசிகர்கள் படையை வச்சு அவர் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காரு. அந்த ஓட்டு வங்கி வேணால் அவருக்கு ஒரு 10% ஓட்டு வங்கி கொடுக்கலாம். அவர் அதான் இப்போ 2026 வந்து அவரோட ஓட்டு வங்கியை நிரூபிக்கிறதுக்கு வேணால் தனிச்சு நிற்கலாமே தவிர்த்து மற்றபடி அவர் ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பகல் கனவு தான்.
அது முடியாதுன்னு தான் ப்ரோ நினைக்கிறேன். அது பாசிபிள் கிடையாது தான். ஆனால் அவரோட தாட் என்னன்னு தெரியலல்ல நம்மளுக்கு, நம்ம தெரியாமல் பேசக்கூடாதுல்ல.
திமுகவுக்கு அதிமுகவுக்கு
கொஞ்சம் பிரியும், ஓட்டு பிரியும் தவிர எதுக்கும் பாதிப்பு இருக்காது. என்ன பண்ணால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து நிறைய சப்போர்ட் இருக்கும். ஏன்னா அவங்க சொல்கிறதுக்கு ஒரு உலகம் செஞ்சிட்டாங்க, ஏடிஎம்கே பண்ணலை. இப்போ நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து கட்சியில் வந்து தான் இப்போ பசங்க வந்து படிச்சுதாங்க, அவங்களுக்கு இது கொடுக்குறேன் அது கொடுக்குறேன். நீங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் அது பண்ணலை? இதுதான் விஷயம், வேறு எதுவுமே இல்லை.
சரி, உங்க பேர்னா?
அப்படிலாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் உடனேலாம் மாறிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செயல்படுத்தணும். அவரு அவரோட இதுவை சொல்கிறாரு. வேறு யாரும் அந்த அளவுக்கு ஆப்போசிட்டில் பலமாக இல்லாததுனால அந்த மாதிரி சொல்கிறாரு. அதிமுகன்ற பெருங்கட்சி ஒன்று இருக்குது, அதையும் அதெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு இவர் ரெண்டாவது இடத்துல வராருன்றது பெரிய விஷயம். இவர் ஃபஸ்ட்டு இது பண்ண முடியாது. அதிக பாதிப்பு ஏற்படும்னா ரெண்டு பெரிய கட்சிக்குமே இவரால் பாதிப்பு, அது எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கே தெரியும். சும்மா ஸ்டேஜில் நான் வந்து எனக்கு இவங்களால பாதிப்பு இல்லை, அவங்களால பாதிப்பு, இந்த ரெண்டு பெரிய கட்சிக்குமே விஜயால் பெரிய பாதிப்பு இருக்குது. அது கம்பல்சரி நடக்கும். ஆனால் இப்போ வந்து தனித்து போட்டியிடுறேன்னு சொன்னால் சடனாலாம் இவர் இவ்வளோலாம் மூவ் பண்ணி வருவாரான்றது பெரிய விஷயம். அவர் சொல்லிக்கிறாரு, பின்னாடி அவர் எலெக்ஷன் நெருங்க நெருங்க கூப்பிட்டு பேசுவாங்க, அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்களோ செய்வாங்க.
26ல தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்,
தமிழ்நாட்டு களம் அப்படி மாறி இருக்கா?
அதாவது இப்போ வந்து வரப்போகிற சனிக்கிழமை வந்து 75வது ஆண்டு வந்து திமுகவில் கொண்டாடுறாங்க. அதனால் 75 ஆண்டுக்கும் இருக்கிற ஒரு வருஷத்துக்கும் மக்களுக்கே வித்தியாசம் தெரியும், யார் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு. அதனால் திமுகவை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் பேசுகிறதெல்லாம் வந்து அவர் கட்சிக்கோசம் பேசிக்கலாம், பப்ளிக்காக சும்மா என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். திமுக அடிக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா தளபதி வந்து அவ்வளோ தூரம் வந்து நல்ல ஒரு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு இதுவாக தான் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் வந்து அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணி, இது வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி, ஒரு டெப்டி சிஎம்மோட தொகுதி தான். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற மக்கள் யார்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலும் அவருக்கு தான் போடுவாங்க ஓட்டு கூட. அவர் வந்து சொல்கிறது வந்து சும்மா வாய்க்கு வேணால் சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து ஒரு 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 வருஷம் 2 வருஷத்தில் வந்து நான் இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கரூரில் நடந்தது கொண்டது எல்லாமே. அதனால் மக்கள் வந்து கொஞ்சம் அவர் மேலே கொஞ்சம் இதுவாக தான் இருக்கிறாங்க. டிஎம்கே வந்து அடிச்சிக்க முடியாது.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தாக்கா விஜய் தான் இப்போ ரொம்ப பரவலாக போயிட்டுருக்கிறாரு. அதனால அவர் நம்பிக்கையின் பேரில் சொல்கிறாரு, நான் தனித்து நின்று எல்லாத்தையும் ஜெயிச்சிருவேன் அப்படின்ட்டு. அதாவது தனித்து நின்று ஜெயிக்கிறது வேற, கூட்டணி அமைக்கிறதுன்றது வேற. திமுக கூட்டணி அமைக்கிறதுன்றது திமுக வந்து காலங்காலமாக ஆட்சி பண்ணிக்கிறான். இவர் வந்து இப்போ புதுசாக ஆட்சியில் இறங்குறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்குன்னு தெரியும்.
என்னை பொறுத்த மட்டும் தவெக last, no doubt at all. Vijay கிட்ட இருக்கிறலாம் சின்ன பசங்க, அதில் பாதி பேருக்கு ஓட்டே கிடையாது. கரூர் இன்சிடெண்ட்டு, அப்புறம் உயிர் ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. 41 உயிர் ஆச்சு. ரெஸ்பான்சிபிளே கிடையாது இல்லையா? ரூமு பங்களாவில் உட்காந்து நான் துட்டு தரேன்னா சரியாக போச்சா?
நேற்று ஒரு பேச்சு எப்படி பாக்குறீங்க?
நேற்று அவ்வளோ ஒன்றும் ஸ்பெஷலாக தெரியலங்க எனக்கு. என்னுடைய அனுபவத்துக்கு அது தெரியல. நானும் பல ஆட்சிகளை பார்த்துட்டேன். காமராஜர் முதல் கூட பார்த்துருக்கோம். இதெல்லாம் நத்திங்.
விஜய் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது, வருவார், நம்பிக்கை இருக்குது. ஆனால் விஜய்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். படம் நான் பார்ப்பேன், ரொம்ப ரசித்து பாட்டு எல்லாமே பார்ப்பேன், விரும்பி பார்ப்பேன். வருவார், நம்பிக்கை.
ஆனா அரசியல வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
வெற்றி பெறு வருவார், கண்டிப்பாக வரணும். அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏன்னா திமுக அதிமுக இதுதான் ரெண்டும் மெஜாரிட்டியாக இருக்குது இப்போ. அது தேவையில்லை நமக்கு இனிமேல். ஏன்னா அவங்க அது என்ன கொள்ளை அடிக்கிறாங்கிறது நமக்கு தான் தெரியுது.
நல்ல விஷயந்தான். தனித்து போட்டியிட்டு ஜெயித்தாலும் நல்லது தான். மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த மாதிரி விஷயந்தான்.
தமிழ்நாட்டுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, எப்போதும் ஏடிஎம்கே டிஎம்கே எங்கள் போட்டி தான் இருக்குது. டிஎம்கே தான் இப்போ இருக்க இதுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு கரெக்டான சுச்சுவேஷனில் இருக்குது.
எப்போதுமே ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே 2026ல். ஒன்று டிவிக்கே, இன்னொன்று என்னன்னு உங்களுக்கே தெரியும் ப்ரோ. அதான்
ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஏடிஎம்கே டிஎம்கே இருந்தது. இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து ரெண்டாக உடஞ்சி போச்சு. அதனால் வந்து டிஎம்கேக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குது.
அந்த வந்து இப்போ ஒரு இடத்துல நடந்தது, என்ன இடம்னு சொன்னாங்க, கரூரில் நடந்ததுனால அது கொஞ்சம் ஒரு பிரச்சனை தான் இருக்குது. அதே மாதிரி விஷயம் என்னன்னா, இப்போ விஜய்க்கு ஓட்டு இங்கே இருக்குது, ஆனால் விஜய் ஃபேமிலிக்கு ஓட்டு எங்கே இருக்குது? அவங்க ஃபாரின்ல எல்லாமே செட்டு. அவங்க ஃபேமிலியாக அவருக்கு ஓட்டு போட போகிறது இல்லை. மக்கள் போடுவாங்க தெரியாது, போடலாம். சின்ன இப்போ வந்து காலேஜ் பசங்க அந்த மாதிரி ஆளுங்க போடலாம்.
அது கரெக்டான முடிவு தானே சார். எப்பயுமே எடுத்த டிசிஷன் கரெக்டாக இருக்கும். 2026ல் நாங்கள் எதிர்பார்க்குறது அவர் வரதுக்கு தான்.
ஓகே, மக்கள் ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு மேம் விஜய்க்கு இப்போ ஒரு வருஷத்துல நீங்க பார்க்கும்போது?
கம்ப்ளீட்டாக அவருக்கு தான் ஆதரவு இருக்குது. யங்ஸ்டர்ஸ் முதற்கும் அவருக்கு தான் ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. ஃபீமேல்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல சப்போர்ட்ஸ் இருக்குது. எங்களுக்கு வந்து நல்லா பண்ணுவாங்கன்னு எங்கள்கிட்ட.
அவங்க இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ சீமான் வந்தார், ரொம்ப வருஷமாக தனியாக தான் போட்டிட்டு இருந்தேன், தனியாக போட்டிட்டு இருக்கிறாரு. இவங்க இப்போ தானே ஆரம்பிச்சுக்கிறாங்க. அவங்களோட கருத்து என்னவோ அதை சொல்லிக்கிறாங்க. இதுக்கப்புறம் எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவங்க கூட்டணி சேருவாங்களா இல்லையான்னு தெரியும்.
ஆனா இந்த தனித்து போட்டின்றது இறுதி வரைக்கும் உறுதியா இருப்பாங்களா தவெக?
இறுதி வரைக்கும் உறுதியாக இருப்பாங்களான்றது சந்தேகம்தான்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்,
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட். தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.